பாஜக வழக்கறிஞர்கள் பிரிவு மாவட்ட மண்டல நிர்வாகிகள் கூட்டம் மாநில தலைவர் குமரகுரு தலைமையில் திருச்சியில் நடைபெற்றது. திருச்சி புறநகர், பெரம்பலூர், புதுக்கோட்டை கிழக்கு மேற்கு மாவட்டங்களைச் சேர்ந்த பாஜக வழக்கறிஞர்கள் பிரிவு மாவட்ட நிர்வாகிகள் மண்டல நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் திருச்சி நம்பர் ஒன் டோல்கேட் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பாஜக வழக்கறிஞர் பிரிவு மாநில தலைவர் குமரகுரு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் மாநில செயலாளர் மாரியப்பன், கோட்ட பொருளாளர் குமார், திருச்சி புறநகர் மாவட்ட தலைவர் பொன் ரவிச்சந்திரன், பெரம்பலூர் மாவட்ட தலைவர் இனியவன், புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட தலைவர் இளங்கோ, புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட தலைவர் கருப்பையா உள்ளிட்ட மாவட்ட மண்டல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் தமிழக பாஜக வழக்கறிஞர்கள் பிரிவு மாநில தலைவர் குமரகுரு நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது:
இன்றைய தினம் திருச்சி புறநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட வழக்கறிஞர்களின் ஆய்வுக் கூட்டம் எனது தலைமையில் இன்று நடந்தது. அதில் பல்வேறு விஷயங்களை பற்றி விவாதித்தோம். குறிப்பாக எஸ்ஐஆர் பற்றி விவாதித்தோம். எஸ்ஐஆர் முடிந்து இப்போது பட்டியல் வெளியாகி இருக்கிறது. டிராஃப்ட் அந்த லிஸ்ட் வந்திருக்கு. அதில் அதுக்கப்புறம் அந்த டிராஃப்ட் லிஸ்ட்டில் என்னென்ன பண்ணணும், எப்படி பேர் விட்டு போனால் அதை எப்படி சேர்க்கணும், இல்லை ஏற்கனவே இன்னொரு பேர் இன்னும் இருந்ததுன்னா அதை எப்படி நீக்கணும், அது மாதிரி போல் பல விஷயங்களை பற்றி விவாதித்தோம். அது இல்லாமல் கட்சியோட நலப்பணிகள், கட்சியோட வளர்ச்சிக்கு என்னென்ன தேவையோ அதை பற்றியும் நாங்கள் ஃபுல்லாக இங்கே பேசினோம். குறிப்பாக இப்போ தமிழகம் இருக்கும் நிலையில் வழக்கறிஞரோட வேலை தான் ரொம்ப பெரிய வேலையாக இருக்குது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடக்கும் அவலங்களை எல்லாம் வெளில கொண்டு வரணும்னா எங்களுடைய வழக்கறிஞர் பிரிவாளர் தான் முடியும். நல்ல உதாரணம் திருப்பரங்குன்றத்தில் நடந்த விஷயத்தையே பார்த்தோம். ஒரு கோர்ட்டு சொன்ன விஷயத்தை கூட நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லி கோர்ட்லேயே வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு அதிகாரிகளுக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு அவங்க நடத்தை இருப்பதை பார்த்துட்டு நாங்கள் என்ன பண்ணுறது, இனிமேல் நாங்கள் வழக்கறிஞர் தான் அதை பற்றி நாங்கள் யோசித்து அதுக்கு உண்டான கேஸ் போட்டு அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்க்குறோம். ஏகப்பட்ட வேலைகள் தினம் தினம் வருது. திமுக ஆட்சியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை. இது திருச்சி புறநகரில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. குப்பை கொட்டுறது பிரச்சனை இருக்குது. நிறைய பிரச்சனையெல்லாம் இப்போ டெய்லி டெய்லி வந்துட்டு இருக்குது. அதனால் இங்கே இருக்கிற பணிகள்லாம் முடுக்கி விடுறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இன்னும் கடுமையாக வேலை இருக்கும். இன்னும் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நிறைய வேலைகள் இருக்கும். இன்னும் தொண்ணூறு நாள் தான் இருக்குது. அதனால் எப்படி வேலை செய்யணும், எப்படி துரிதமாக மக்களுக்கு சேவை செய்யணுன்றதை பற்றி விவாதித்தோம்.
பெரம்பலூர், புதுக்கோட்டை.
இங்கே வந்து தமிழகம் முழுக்க இருக்கிற அத்தனை வழக்கறிஞர்களுமே கொஞ்சம் கஷ்டமாக அது ஃபீல் பண்ணுறாங்க. என்ன என்ன கேட்குறாங்கன்னா அது மாற்றம் மாறாதது, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அது நடைமுறைப்படுத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பயிற்சி கொடுத்துட்டு வழக்கறிஞருக்கெல்லாம் கொஞ்சம் அந்த அவேர்னஸ் கொடுத்துட்டு பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும். நாளை காலையிலேருந்து நீங்கள் இ ஃபைலிங் அப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதை நம்ம கிளைண்ட்டுக்கிட்ட சொல்ல முடியாது. நம்ம வந்து கிளைண்ட்டு நம்மக்கிட்ட வர்றது, நம்மளை நம்பி வர்றது பெரிய விஷயம். அவங்ககிட்ட வந்த உடனே இ ஃபைலிங் பண்ணுறாங்க, ஒரு வாரம் ஆகும், பத்து நாள் ஆகும்னு சொன்னால் அவங்க நம்ப மாட்டாங்க. இதோட இன்னும் முக்கியமான விஷயம்னா சின்ன சின்ன கிரிமினல் சைடில் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். பழைய த்ரீ செவன்டீன் சிஆர்பிசி சொல்லக்கூடிய அந்த மனு போடும்போது லாஸ்ட் மினிட்ல பத்தரை மணிக்கு கோர்ட் இருந்ததுன்னா பத்து இருபத்தஞ்சுக்கு சார் பஸ்ஸு லேட் ஆயிடுச்சு, நான் வரதுக்கு லேட் ஆகிடும், ஒரு த்ரீ செவன்டீன் போடுங்க சார்னுவாங்க. உடனே த்ரீ செவன்டீன் அப்போ தான் போடுவோம். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா முதல் நாள் நைட்டே போட்டு இ ஃபைலிங் போட்டு நம்பர்லாம் கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்கிறதுலாம் நடைமுறை சிக்கல் நிறைய இருக்குது. அதை கண்டிப்பாக பேசி தீர்த்துனா தீர்த்துட்டா வரும். ஆனால் பேச்சுவார்த்தைக்கு தான் நம்ம நம்ம நடவடிக்கை எடுக்கணும்.
சார், இப்போ பீகாரோட கம்பேர் பண்ணும்போது தமிழகத்தில் வந்து எஸ்ஐஆர் மூலமாக வாக்காளர்கள் திருத்தத்தில் வந்து அதிகப்படியான வாக்காளர்களை நீக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து திட்டமிட்டே பரப்பப்படும் ஒரு சதிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் இதே மாதிரியான நபர்கள் வந்துட்டு இது பிஜேபியோட சதி அப்படின்னு சொல்லி ஒரு குற்றம் சாட்டுறாங்க. அதை பற்றி உங்களுடைய
நேற்று வரைக்கும் திமுக எஸ்ஐஆர் வேண்டான்னு சொன்னாங்க, விடுபட்டு போயிடும், எங்கள் பேரெல்லாம் எடுத்துருவீங்க, திருடுவீங்க வாக்கெல்லாம் சொன்னாங்க. நேற்று தொண்ணூற்றி ஏழு லட்சம் காணோன்னு சொன்னோம். இல்லை எல்லாம் எடுத்தால் நீக்கியாச்சுன்னு. அதில் கிளியராக ஐம்பத்தஞ்சு லட்சம் கிட்ட இறந்தவங்க, இப்போ இங்கேருந்து வெளியே வெளியூர் போனவங்க, டபுள் என்ட்ரிலாம் சொல்லி க்ளீனாக கொடுத்துட்டோம். இன்னி வரைக்கும் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், திமுகலேருந்து யாராவது இதை எடுத்தாங்களா? தொண்ணூற்றேழு லட்சம்ன்றது பொய், காரணம் இதெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னாங்களா? யாரும் சொல்லலை. ஏன்னா அவங்க தான் முதல்ல எஸ்ஐஆர் போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. திமுக ஒரு வித்தியாசமான கட்சி, நீட்டு வேணான்னு சொல்லுவாங்க. ஆனால் பொன்முடியோட பேரன் வந்து தலை சீவி முதல்ல நீட்டு உள்ள போயிடுவார், மற்றவங்களாம் ரோட்டில் நிற்கணும். அவர் மட்டும் உள்ளே போய் எழுதிட்டு வந்து அப்போ பாஸ் ஆகிட்டேன் பண்ணுவார், அவர் மெடிக்கல் சீட்டு போயிடுவார். ஏழை எளிய மக்கள் எல்லாம் வந்து ரோட்டில் நிற்கணும். திமுக இரட்டை நிலைப்பாடுன்றது இப்போ தெரிஞ்சிருச்சு. காங்கிரஸில் இருக்கிற ராகுல் காந்தி ஓட்டு திருடு, ஓட் சோரின்னு சொன்னார். கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு அறுபது லட்சம் கிட்ட வாக்குகள் திருடப்பட்டதுன்னாரு. ஒருத்தர் கூட அங்கே பீகாரில் ஒரு வழக்கோ ஒரு போராட்டமோ ரோட்டில் வந்து கூட வேண்டாம், அந்த எஸ்ஐஆர் கொடுக்குற ஆள்கிட்ட போயிட்டு சார் என்னோட என்ன ஓட்டு போயிடுச்சு அப்படின்னு யாராவது ஒருத்தர் கொடுத்துருக்காங்களா? இல்லை. ராகுல் காந்தியா சொன்னாரா? அவரும் இல்லை. சரி, இப்போ என்ன சொல்கிறாங்க எல்லாரும், நாங்கள் பாருங்கள் சோஷியல் மீடியாவில் பாருங்கள் அப்படின்றாங்க. சோஷியல் மீடியாவில் கீழே என்னோட வாக்கு இல்லை, என் மனைவி வாக்கு இருக்கிறது, என் மகன் வாக்கு இருக்கிறது, என்ன நடக்கிறதோ தமிழ்நாட்டில், இந்த புலம்பல் இருக்குல்ல, ரோட்டில் நின்று புலம்புவாங்களே, அப்படி தான் நடக்குது தவிர எல்லாம் ராகுல் காந்தியோட வாரிசுகள். ஏன்னா கோர்ட்டுக்கு போக மாட்டாங்க. நான் இங்கேன்னு சொல்லுவேன், எலெக்ஷன் கமிஷன் எனக்கு வந்து பதில் சொல்லு வீட்டுக்கு வந்து, இல்லைங்க ஒரு அஃபிடேவிட்டை போடுங்க, அஃபிடேவிட் நான் போட முடியாது அப்படின்னாங்களே. அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக இப்போ நேற்றுலேருந்து இறங்கியிருக்காங்க. எண்பத்து தொண்ணூற்றேழு லட்சம் எங்கே போச்சு?
இன்னொன்று, இத்தனை நாளாக இதை பார்த்துக்காத அதிகாரிகள் மேல் நடவடிக்கை என்ன? கொஞ்சம் யோசிக்கணும். அது அதிகாரிகள் யாருன்னு மட்டும் கேளுங்க. அதிகாரிகள் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், அப்போ அவங்க மேலே தப்புங்கிறாங்களா? கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருக்காங்க, அவங்க தலைமையில் நடந்த எஸ்ஐஆர். அப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பண்ணது தப்புன்னு சொன்னால், திமுக அரசாங்கத்தை எதிர்த்து நீங்கள் பண்ணீங்கன்னு சொன்னீங்கன்னா, தமிழக அரசுக்கு எதிர்த்து நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னு சொன்னால், முப்பத்தெட்டு கலெக்டரையும் நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணுங்க, சஸ்பெண்ட் பண்ணுங்க இமீடியட்டாக. ஏதாவது ஒரு ஏதாவது ஒன்று புரியுதா நமக்கு? இந்த திமுக மாதிரி ஒரு மக்களை குழப்புறது யாருமே கிடையாது. இதுக்கு சிறந்த உதாரணம் அவங்களா வந்து வாலண்டியராக வந்து விழுந்துட்டாங்க இந்த விஷயத்தில். எஸ்ஐஆர் விஷயத்தில் திமுக அவமானப்பட்டது.